இன்புற்று வாழ்க. மனிதனின் இலக்கணமாக சுவாமி வேதாத்ரி மகரிஷி அவர்கள் சொல்லுவது அன்பும் கருணையுமே. அன்பு என்பது எந்த எதிர்பார்ப்பும் இன்றி பிறரிடம் மலர்வது. அதற்கு ஈடு இணை எதுவும் இல்லை. ஒரு ஊரில் ஒரு வயதான தம்பதிகள் ஒரு சிறிய வீட்டில் வாழ்ந்து வந்தனர். ஒரு இரவு நேரம் லேசாக மழை பெய்ய ஆரம்பித்தது. அவர்கள் இருவருக்கு மட்டுமே படுக்கும் அளவுக்கு இடமுள்ள ஒரு சிறிய வீடு. வீட்டின் கதவை யாரோ தட்டினார்கள். கதவை திறந்து பார்த்தபோது ஒரு வழிப்போக்கர் நின்று கொண்டிருந்தார். மழை விடும் வரை இரவு இங்கே நான் தங்கிக் கொள்கிறேன் என்றார். சந்தோஷமாக சம்மதித்தனர். இப்போது மூவருக்கும் உட்காரும் அளவுக்கு மட்டுமே இடம். மீண்டும் கதவை தட்டு சத்தம். வேறு ஒரு வழிப்போக்கர். அவரையும் அன்புடன் உள்ளே அனுமதித்தனர். நால்வரும் சிரமப்பட்டு உட்கார்ந்து கொண்டனர். மழை வலுத்தது. மீண்டும் கதவை தட்டு சப்தம். மேலும் ஒரு வழிப்போக்கர். அவரையும் தம்பதியினர் கருணையுடன் உள்ளே அனுமதித்தனர். இப்போது ஐவர் நிற்க மட்டுமே இடம். இருவர் மட்டும் படுக்கக்கூடிய இடத்தில் இப்போது ஐவர். இங்கு விரிந்தது மனமா வீடா? சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.